சிறுகதை முதிர் கன்னி. அக்கா அக்காவென தேநீர் டம்ளருடன் போன தங்கை கலா சற்றும் எதிர்பாராத விதமாக அவளின் அக்கா மங்களம் மணப்பெண் போல அலங்கரித்து கண்ணாடி முன்னின்று நான் அழகில்லையா என ஏக்கத்தோடு தன்னைத்தானே கேட்டுக்கொண்டவள். அத்தோடு நின்று விடாமல் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து ஏக்கத்துடன் ஒரு பாடல்.
வானகமே வையகமே வளர்ந்து வரும் தாயினமே, ஆணுலகம் மேடையிலே ஆசை நடை போடாதே, ஆசை நடை போடாதே. மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு. மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு. நிலவுக்கு வானம் பகையானால் அது நடந்திட வேறே வழியேது. மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு. பறவைக்கு சிறகு பகையானால் அது பதுங்கி வாழ்ந்திட கால்களுண்டு. பறவைக்கு சிறகு பகையானால் அது பதுங்கி வாழ்ந்திட கால்களுண்டு. உறவுக்கு நெஞ்சே பகையானால் மண்ணில் உயிரினம் பெருகிட வகையேது. நிலவுக்கு வானம் பகையானால் அது நடந்திட வேறே வழியேது.
மலருக்கு தென்றல் பகையானாலது மலர்ந்திட கதிரவன்.
அதுவரைக்கும் பொறுமையாக அக்கா மங்களத்தின் செயலை பார்த்து கொண்டிருந்த தங்கை கலாவின் மனம் கலங்கியது. ஆனால் எதையுமே காட்டிக்கொள்ளாது அக்கா அழகோ அழகு நாவூறு படப்போகுது என அக்காவை கட்டி அணைத்து முத்தமிடுகின்றாள். அக்கா மங்களம் வெக்கப்பட்டு கண்கள் பனிக்க கூனி குறுகி நாணத்துடன் கட்டிலில் உட்கார்கின்றாள். தமக்கையின் மன ஆதங்கத்தைக் கண்ட தங்கை கலாவும் அவ்விடத்திலே இருந்து விட்டாள். ஆனால் அவள் மனம் இருப்பு கொள்ளாது அசை போடத் தொடங்கியது. பார்வதி கணேசனுக்கு இரு கண்கள் போல மங்களம் கலா என ரெண்டு பெண் பிள்ளைகள்தான். இருவருமே படித்து ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்கோ பணத்துக்கோ எந்த குறையுமே இல்லை. ஆனால் இருவரும் சுமாரான அழகுதான், அடக்கமான பெண் பிள்ளைகள். அதனால் பல வரன்கள் அவர்களை தேடி வந்தாலும் அவளின் அக்கா மங்களத்துக்கு சாதகத்தில் ஏழு செவ்வாய் இருப்பதால் வரன்கள் பொருத்தமில்லாமல் திருமணங்கள் தள்ளி போய்க் கொண்டிருந்தன. ஆனால் மூத்த மகளுக்குத்தானே சாதகம் பொருந்தவில்லை, இளைய மகளுக்கு பொருத்தந்தானே அவளுக்கு செய்வோமென சில வரன்களின் பெற்றோர்கள் கேட்டபோதும் பெற்றோர்கள் மூத்தவள் இருக்க இளையவளுக்கு என்ன திருமணம் என கூறவே இருவரின் திருமணமும் தள்ளி போய்க் கொண்டிருந்தன. இப்போது மங்களம் கலா இருவருமே முப்பது வயதை கடந்த முதிர்கன்னிகள் தான். இவர்களுடைய பெற்றோர் பார்வதி கணேசனும் கவலை வாட்டத் தொடங்கியது. ஈவிரக்கமில்லாத சில படித்தவர்களும் கூட ஏன் அக்காவும் தங்கையும் என்ன திருமணம் செய்யவில்லை, ஏன் ஏதாவது காதல்ல தோல்வியோ என நேரே கேட்டு அவர்களை மட்டும் காயப்படுத்தி மட்டுமில்லாமல் அத் அவர்களது வயதான பெற்றோர்களையும் பௌத்தறிவற்ற சிலர் ஏன் இன்னும் மக்களுக்கு கல்யாணம் கட்டி வைக்கிற எண்ணம் இல்லையோ, இன்னும் வயசு கிடக்கோ என கேலியும் கிண்டலுமாக கேட்கும் போது வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல் இருக்கும் துடிக்கும் பெற்றோர்களும் இறைவனை வேண்டுவதை விட ஏது செய்ய முடியும்? இப்படியே காலங்கள் நகர்ந்தன. இன்று தனது அக்கா மங்களத்துக்கு மன ஏக்கத்தை கண்ட தங்கை கலா அக்காவை ஆறுதல் படுத்தினாலும் அவள் மனமும் கல்யாண கனவு காண தவறவில்லை.
இருந்தாலும் தன் மனதை திடப்படுத்தி கொண்டு, கவலைப்படாதே அக்கா, நீ அழகுதானே, இன்று வரும் ராகவன் மாமா உன்னை கொத்தி கொண்டு போவார் என கிண்டலடித்து அக்கா மங்களத்தை சிரிக்க வைக்கின்றாள். அவசரம் அவசரமாக உள்ளே நுழைந்த தாய் பார்வதி, பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுக்கார வந்துட்டு நங்கலா, அக்காவை வடிவா வலிக்கிறது கூட்டிக் கொண்டு வா என சொல்லிவிட்டு செல்ல கலா அக்காவை அழைத்து கொண்டு வருகின்றாள். கடவுளே, இந்த வருமனாவது அக்காவுக்கு இணைத்து விடு என இறைவனை மண்டாடி கொண்டு முன்கோலுக்கு வருகின்றாள். அக்கா மங்களம் நாணிக்கோணி நா நலிந்து நிற்கின்றாள். ஏய் பயந்தாங்கொல்லி, தலையை நிமிர் என்று குரல் கேட்டு நிமிர்ந்து பக்கின்றாள். யாருமல்ல, அவளுடன் ஒன்றாக படித்த ராகவன் தான். படிக்கும் போது இருவர் மனதளவில் ஈர்ப்பு இருந்தது. ஆனால் அது காதலாக மலரும் முன்னே ராகவன் நாட்டு சூழ்நிலை காரணமாக லண்டன் போனவன் தான். திருமணத்துக்காக இப்போது ஊர் வந்தவன் தான். தனது பள்ளி பருவத்தில் மலர்ந்த மலர்ந்தும் மலராத காதலை திருமணத்தின் மூலம் செய்வதற்காக ஊர் வந்ததாக சொல்லுகின்றான். ராகவன் கூற மங்களம் சந்தோஷவானில் பறக்கின்றாள். சாதாரணமாக ராகவன் மங்களம் பள்ளி பருவ வாழ்க்கை பற்றி கதைச்சு சிரிக்கின்றார்கள். அவர்களோடு கலாவும் சேர்ந்து கொள்கின்றாள். தமக்கை மங்களத்தின் முகத்தில் மட்டுமின்றி தனது பெற்றோர் முகத்திலும் சந்தோஷம் களைகட்டி இருப்பதை பார்த்து மங்களம் ஆனந்தம் கொண்டாள். அதோடு அவள் நின்று விடவில்லை. தனது காதலன் ராஜின் தொலைபேசிக்கு எண்ணை அழுத்தி அக்காவுக்கு திருமணம் முடிவாயிற்று என சந்தோஷமாக சொன்னாள். ஆகா, இனி என்ன தாமதம், நாளை நானும் அம்மா அப்பாவும் வாரம் உன்னை பெண் கேட்க இனி ரெண்டு திருமணமே ஒன்றாக ஒரே மேடையில் அரங்கேறட்டும் என்று சொல்லி தொலைபேசியில் முத்தமிட கலா செல்லமாக கோபிக்கின்றாள். என்னங்க இப்படி சொல்றீங்கள் என்று மீண்டும் அவள் சொல்லிவிட்டு தன்னை தொலைபேசியை துண்டித்து கொள்ளுகின்றாள். ஆனால் தொலைபேசி துண்டிக்கதோடு அவ ரெண்டு காதல் ஜோடி புறாக்களும் காதல் வானில் சிறகடித்து பறக்கின்றார்கள்.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மன்ன கோலம் கொண்ட மகளே, புது கோலம் போடுமையிலே. உன்ன கோலம் கொண்ட கன்னியே, நம் குலம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் தளிர் போல தாவி அணைவாள். கனி போல சேர்ந்து மகிழ்வாள், இரு கண் மூடி மார்பில் துயில்வாள். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் மலராதோ. எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் மலராதோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மலராத பெண்ணை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத கேள்வி விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மணமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காணவா.